பிப்ரவரி 28 வெள்ளிக்கிழமை. ஸ்திரப்படுங்கள். போஜன பதார்த்தங்களினால் அல்ல, கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது. எபிரேயர் 13:9. பலவீனமாகிய சரீரத்தை நல்ல போஷாக்குள்ள சத்துள்ள உணவு வகைகளை உட்கொண்டு ஸ்திரப்படுத்துகிறோம். தள்ளாடுகிற முழங்கால்களை ஊக்கமான ஜெப ஜீவியத்தினால் ஸ்திரப்படுத்துகிறோம். பிரிவினையையும் சண்டையையும் நிரம்பியிருக்கிற குடும்பத்தை தெய்வீக அன்பினால் ஸ்திரப்படுத்துகிறோம். ஆனால் உள்ளான மனுஷனை ஸ்திரப்படுத்த வேண்டுமென்றால் கிருபை மிகவும் அவசியம். கிருபைதான் உங்களை கர்த்தருக்குள் வைராக்கியமாக ஸ்திரப்படுத்தும். கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தபோது பல காரியங்களை கொண்டு வந்தார். தெய்வீக அன்பை கொண்டு வந்தார். பிதாவின் மகிமையை வெளிப்படுத்தினார். மனதுருக்கத்தை கொண்டு வந்தார். தெய்வீக சத்தியத்தை கொண்டு வந்தார். அவர் மூலம் பாவ மன்னிப்பு நமக்கு கிடைத்தது. ரட்சிப்பின் சந்தோஷம் கிடைத்தது. அவர் கொண்டு வந்ததிலே மிகச்சிறந்த ஒரு காரியம் தேவ கிருபையாகும். அவர் பல ஈவுகளை கொடுத்தது மட்டுமல்ல, நமக்குள்ளேயே தங்கியும் விட்டார். ஆம், அவர் பரலோகத்தில் இருந்தவர் நமக்காக மாம்சமானார். மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் பூமியில் வாழ்ந்தவர் இன்று நமக்குள் தங்கியிருக்கிறார் என்பது பெரிய ஆச்சரியம் அல்லவா? அவர் மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள் வாசம் பண்ணுகிறார். யோவான் 1:14. அவர் வாசம் பண்ணினது மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியானவரை நம்மோடு கூட வாசம் பண்ணும்படி கொண்டு வந்தார். பரிசுத்த ஆவியானவருடைய இன்னொரு பெயர் கிருபையின் ஆவி என்பதாகும். வேதம் சொல்லுகிறது, கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாயிருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். எபிரேயர் 10:29. கிருபையின் ஆவி எப்போதுமே விண்ணப்பத்தின் ஆவியோடு இணைந்துதான் வருகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நான் தாவீது குடும்பத்தாரின் மேலும் எருசலேம் குடிகளின் மேலும் கிருபையின் ஆவியையும் விண்ணப்பங்களின் ஆவியையும் ஊற்றுவேன். சகரியா 12:10. அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறார். கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறவில்லை. 2 கொரிந்தியர் 6:1 என்றும் உங்களுடைய பிரயோஜனத்திற்காகவே அந்த கிருபையை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்றும் அவர் சொல்லுகிறார். ஆகவே நீங்கள் கிருபையிலே ஸ்திரப்பட வேண்டும். மட்டுமல்ல, மற்றவர்களையும் ஸ்திரப்படுத்த வேண்டும். ஆகவேதான் கர்த்தர் பேதுருவை பார்த்து, நீ ஸ்திரப்படு, பின்பு உன் சகோதரர்களை ஸ்திரப்படுத்து என்று சொன்னார். அப்போஸ்தலனாகிய பவுலின் விசேஷம் என்னவென்றால், அவர் கிருபையிலே ஸ்திரப்பட்டது போல மற்றவர்களையும் ஸ்திரப்படுத்த பிரயாசம் எடுத்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படியே புத்தியுள்ள சிற்பாசாரியைப் போல ஆஸ்திபாரம் போட்டேன். வேறொருவன் அதன் மேல் கட்டுகிறான், அவனவன் தான் அதன் மேல் என்ன விதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன். 1 கொரிந்தியர் 3:10. தேவ பிள்ளைகளே, கிருபையில் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஸ்திரப்படுவதாக.
ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாயிருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. 1 கொரிந்தியர் 15:10.